கோவையில் உற்பத்தி திறன் மேம்பாடு மற்றும் இஎஸ்ஜி நடைமுறைகள் குறித்த மாநாட்டை கோவையில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் இதில் ஆயிரத்திற்கும் மேம்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தனர். இந்திய அரசின் பெருநிறுவன விவகாரங்கள் அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் நாடாளுமன்ற சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட சட்டப்பூர்வ அமைப்பான இந்திய அடக்க விலையியல் கணக்காளர்கள் நிறுவனம் ஐசிஎம்ஏஐ அமைப்பு தனது அறுபத்தி மூன்றாவது தேசிய அடக்க விலையியல் மற்றும் மேலாண்மை கணக்காளர்கள் மாநாட்டை கோவையில் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை சின்னியம் பாளையம் பகுதியில் நடத்தி வருகின்றது. என்சிமேக் இரண்டாயிரத்து இருபத்தாறு எனும் தலைப்பில் நடைபெறும் மாநாடு ரைஸ் இந்தியா எனும் கருப்பொருளில் நடைபெறுகின்றது. இம்மாநாட்டின் மூலமாக உறுப்பினர்களை மறுநிலைப்படுத்தல், வளர்ச்சியை தீவிரப்படுத்தல், திறன் வலுப்படுத்தல் மற்றும் திறன்களை மேம்படுத்தல் என்ற உட்கருத்தின் தலைப்புகளில் இம்மாநாடு நடைபெறவுள்ளது. விக்சித் பாரத் இரண்டாயிரத்து நாற்பத்தேழு என்ற இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையின் அங்கமான அடக்கவிலை போட்டி திறனை வலுப்படுத்துதல், உற்பத்தி திறனை உயர்த்தல், சுற்றுச்சூழல் சமூக மற்றும் ஆளுமை நிலைத்தன்மை மற்றும் நடைமுறைகளை செயல்படுத்துதல், தொழிற்புரட்சி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம், உலகளாவிய ஆலோசனை சூழல் மற்றும் உருவெடுக்கும் தொழில்நுட்பங்கள், உற்பத்தி மற்றும் சேவைத் துறைகளில் தரவு சார்ந்து முடிவெடுக்கும் திறன் மேம்பாடு ஆகியவற்றில் சிஎம்ஏ உறுப்பினர்களின் முக்கியத்துவத்தை இம்மாநாடு வெளிப்படுத்தும். இம்மாநாட்டில் மத்திய, மாநில பொதுத்துறை, தனியார் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்கள், உயரிய தணிக்கை ஆலோசனை நிறுவனங்களைச் சார்ந்த சாலச்சிறந்த வல்லுநர்கள், பேச்சாளர்கள் பங்கேற்கேற்க உள்ளதாக இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது சிஎம்ஏ அமைப்பின் முதன்மை புரவலர் ஸ்ரீனிவாச பிரசாத் தெரிவித்தார்.